மதுரையில் நண்பரை தாக்கிய கும்பலை தடுக்க சென்ற நபர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை வாடிப்பட்டியைச் சேர்ந்த மோகன்ராஜுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வினோத்குமார் என்பவருக்கும் இடையே பிரச்சினை இருந்துள்ளது. இந்த நிலையில் மோகன்ராஜ் தனது நண்பர் சரவண பாண்டியனுடன் இந்திரா காலனி பகுதியில் பேசிக் கொண்டிருந்த போது வினோத்குமார் தனது நண்பர்களுடன் கத்தி, மண்வெட்டி போன்ற ஆயுதங்களுடன் மோகன்ராஜையும் தடுக்க சென்ற சரவண பாண்டியனையும் மண்வெட்டியால் தாக்கியுள்ளனர். இதில் சரவண பாண்டியன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது தொடர்பாக வாடிப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடியவர்களை தேடி வருகின்றனர். விழுப்புரத்திலிருந்து தாம்பரம் வரை இயக்கப்படும் விழுப்புரம் பயணிகள் மின்சார ரயில் பழுது காரணமாக 40 நிமிடங்கள் காலதாமதமாக புறப்பட்டு சென்றது. மின்சார ரயிலின் முன்பகுதியில் உள்ள மூன்றாவது பெட்டியில் வலதுபுறம் உள்ள சக்கரத்தில் புகை கிளம்பியதால் பயணிகள் ரயில் ஓட்டுநருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து உடனடியாக ரயில் நிறுத்தப்பட்டு கீழே இறங்கி பார்த்தபோது பிரேக் ஷூ சக்கரத்தில் இறுக்கமாக பிடித்திருப்பது தெரியவந்தது. அங்கிருந்த ரயில்வே பயணிகள் பொதுமக்கள் உதவியுடன் அந்த பிரேக் கட்டையை அகற்றிய பின்னர் ரயில் புறப்பட்டு சென்றது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.